Welcome to Aroma Samayal. நம்ம இன்னைக்கு வீடியோவில் ஒரு சூப்பர் ரெசிபியான மணத்தக்காளி வத்தல் போட்டு ஒரு வத்த குழம்பு அரைச்சி விட்டு ஒரு வத்த குழம்பும் உருளைக்கிழங்கு ஃப்ரையும் பார்க்க போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு இப்போ பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வச்சுட்டுருக்கேன், கடல் எண்ணெய். அதில் நம்ம வந்து கடுகு ஃபஸ்ட்டு சேர்த்துக்க போகிறோம். இப்போது எண்ணெய் காஞ்செடுத்து இதில் நம்ம கடுகு சேர்த்துக்கணும். இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறோம். நம்ம ஏற்கனவே கரமது பொடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வச்சு தான் பண்ண போகிறோம். ரொம்ப சுலபமாக பண்ணிடலாம். கடுகு இதில் பெருங்காயம் போட்டுட்டேன் வாசனைக்கு. போட்டுட்டு இந்த உருளைக்கிழங்கை இதில் சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு அதில் ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கொஞ்சமாக கருவேப்பிலையும் இதுக்கு சேர்த்துக்கிறேன். இப்போது இதை நல்லா கலந்து விட்டுடுவோம். இப்போ இந்த டிஷ்ஷுக்கு தேவையான, இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பை மட்டும் நம்ம சேர்த்துக்கிறோம். ஏன்னா நான் இங்கே என்ன பண்ணியிருக்கேன்னா, உருளைக்கிழங்கு பொடி போட்டு பண்ண போகிறேன், கரமது பொடி போட்டு. கரமது பொடி ஏற்கனவே நம்ம பண்ணுறது நம்ம சேனலில் காமிச்சிருக்கோம். தேவைப்பட்டால் அந்த வீடியோ லிங்க்கை நான் ரெஃபர் பண்ணுறேன். ஸோ இந்த கரமது பொடி போட்டு நம்ம இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ண போகிறோம். ஸோ இதை ஜஸ்ட்டு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இந்த உருளைக்கிழங்கை நல்லா வதங்கட்டும். அது இதில் வந்து மஞ்சள் பொடி, பெருங்காயம், உப்பு போட்டாச்சு. இந்த உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டிருக்கேன். கருவேப்பிலையும் போட்டு தாளிச்சு விட்டாச்சு. இது நல்லா வதங்கட்டும். அப்புறமா நம்ம என்ன பண்ணுவோம், இந்த கரமது பொடி எடுத்து வச்சுருக்கேன். இதை கடைசியாக நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதை மேலே தூவணும். ரொம்ப சிம்பிளாக இந்த உருளைக்கிழங்கு கரம்பு பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம இங்கே என்ன பண்ணியிருக்கோம்னா, புளி தண்ணி கொதிக்க வச்சுருக்கேன். ஒரு பெரிய சைஸ் எலுமிச்சம்பழ அளவுக்கு புளியை நல்லா கரைச்சி அதில் பெருங்காயம் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதிக்கட்டும். அதில் கொஞ்சமாக ஒரு ஹாஃப் டீஸ்பூன் மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கிறேன். இது நல்லா கொதி வரட்டும். கொதி வரும்போது நம்ம என்ன பண்ண போகிறோம், இந்த மணத்தக்காளி வெத்தலை வச்சு குழம்பு பண்ண போகிறோம். இதுக்கு அரைச்சி விட்றதுக்கும் அகைன் நான் என்ன பண்ண போகிறேன், ரொம்ப சிம்பிளாக இந்த மணத்தக்காளி வெத்த குழம்புக்கு இந்த கரமது பொடி வச்சுருக்கேன் இல்லையா, அதையே ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டு இது கூட தேங்காவை சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வர போகிறேன். உங்களுக்கு ஒரு 5-6 பத்த தேங்காய் இதில் போட்டு அரைச்சா கூட போதும். இல்லை துருவின தேங்காவாக இருந்தால் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இந்த புளித்தண்ணி கொதிச்சதும் அதில் விடணும். நல்லா புளித்தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தான் இந்த பேஸ்ட்டை போடணும், நம்ம இந்த மசாலாவை போடணும். இந்த தேங்காய் பத்தை ரெடியாக இருக்குது. இதை வந்து இந்த கரம்பது பொடியோடு போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சின்னு வந்துட்டு இந்த புளித்தண்ணி கொதிச்சு எடுத்து நல்லா இதில் நம்ம இதை அரைச்சிட்டு இந்த மசாலாவை விட போகிறோம்.
சூப்பராக இந்த புளிச்சண்ணி கொதிச்சுட்டு பாருங்கள். இப்போ இதில் அரைச்சி விட்ட இந்த மசாலாவை விட்டுற போகிறோம். இந்த கரமது பொடி இருந்ததுன்னா, தேங்காய் பத்தை இருந்ததுன்னா சூப்பராக நீங்கள் வந்து இந்த மாதிரி அரைச்சி விட்டு சிம்பிளாக மணத்தக்காளி வத்த குழம்பு பண்ணிடலாம். இதேமாதிரி சுண்டக்காய் கூட பண்ணலாம், நல்லா வரும். இப்போ இது நல்லா கொதி வரட்டும். அதுக்குள்ளே இங்கே பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு நல்லா ஃப்ரை ஆகிடுது, சூப்பராக ஆகிடுது பாருங்கள். மொறு மொறுன்னு முருகலாக இங்கே பாருங்கள், தெரியாதா? இவ்வளோ நல்லா முருகலாக ஆகிடுது பாருங்கள். இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த எடுத்து வச்ச கரமது பொடி இருக்கு இல்லையா, ஒரு 3 டேபிள் ஸ்பூன் 4 டேபிள் ஸ்பூன், நீங்கள் வந்து நிறைய கூட சேர்த்துக்கலாம். நல்லா அந்த கரமது பொடி போட்டு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு பண்ணி சாப்பிட்டீங்கன்னா செம்ம கிறிஸ்பியாக இருக்கிறதுக்கு அதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் இந்த உருளைக்கிழங்கு. இந்த மணத்தக்காளி வத்த குழம்புக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு ஃப்ரை பண்ணி சாப்பிடும்போது இந்த காம்பினேஷன் செம்ம டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதே மாதிரி சுடசாதத்தில் நல்லெண்ணெய் விட்டு இந்த குழம்பை பிசைஞ்சிட்டு இந்த காய் தொட்டும் சாப்பிட்லாம், உருளைக்கிழங்கு காய். இல்லை சுடசாதத்தில் நெய் விட்டுண்டும் இந்த காய் தொட்டுண்டு காய் சாதம் சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். தயிர் சாதத்துக்கும் இந்த உருளைக்கிழங்கு காய் தொட்டுன்னு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த அடுப்பில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் வச்சுட்டுருக்கேன். இந்த மணத்தக்காளி வெத்தலை இதில் நம்ம லைட்டாக ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வறுத்துக்க போகிறோம். இந்த வறுத்துன்ட்டு அந்த குழம்புல ஊற்றுக்கலாம். இப்போ குழம்பு பாருங்கள், இந்த மாதிரி கொதிச்சுன்னு இருக்குது. இதில் கொஞ்சமாக வேணும்னா தண்ணி சேர்த்துக்க போகிறோம் குழம்புல, கொஞ்சம் நீர்க்க வேணும்னா. நல்லா திக்காக இருக்கும் அந்த பேஸ்ட்டு. இந்த கரமது பொடி இருந்ததுன்னா டக் டக்குன்னு இந்த மாதிரி குழம்பு காய் ஈஸியாக சிம்பிளாக பண்ணிடலாம். அந்த மாதிரி ரெசிபி இந்த மாதிரி சிம்லேயே வச்சுட்டு இந்த மாதிரி சமையல் பண்ணிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக நல்லா வரும், கொதியும் வரும், நல்லா கொதிக்கிறதுக்கும் டைம் இருக்கும். மிக்சி ஜாரையும் அலம்பி விட்டுன்ட்டேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி சிம்லேயே வச்சுட்டு அதே மாதிரி இந்த மணத்தக்காளி வெத்தலை வதக்கிக்கோங்க. நம்ம இந்த மாதிரி பேஸ்ட்டு அரைச்சின்னு வந்தோம் இல்லையா, குழம்புக்கு அரைச்சின்னு வந்தோம், அதெல்லாம் பண்ணுற மணத்தக்காளி வெத்தலை எடுத்து வச்சிருந்தோம், வறுத்துன்னு இருக்கோம். அதெல்லாம் பண்ணுற கேப்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே சூப்பராக வந்து உருளைக்கிழங்கு சிம்மில் வச்சு தான் நான் வந்து மூடி போட்டு பண்ணேன். அதுக்குள்ளே இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரை சூப்பராக ரெடி ஆகிடுது பாருங்கள். இந்த குழம்பு ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்ததும் அந்த மணத்தக்காளி வெத்தலையும் போட்டுட்டு தாளிச்சிடலாம். ரொம்ப ஈஸி இந்த ரெசிபி. இந்த மாதிரி மணத்தக்காளி வெத்தல் ரெடி ஆகிடுது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போது குழம்பு நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் மணத்தக்காளி வெத்தலையும் உப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பார்த்து கம்மியாக சேர்த்துக்கோங்க இந்த குழம்புக்கு உப்பு. இப்போ இந்த குழம்பு சூப்பராக ரெடி ஆகிட்டுருக்கு. இதுக்கு தேவையான அளவு உப்பை சேர்த்துக்க போகிறோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்க போகிறோம். இது கொதி வரட்டும், அப்புறமா நம்ம மணத்தக்காளி வெத்தலை அதில் சேர்த்துட்டுலாம். லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும்.
அதுக்கப்புறமா கடுகு கருவேப்பிலையும் தாளித்து கடைசியாக கொட்டிக்க போகிறோம். இது போல் நுரைச்சி வந்துட்டு இதில் நல்லெண்ணெயில் வதக்கின வறுத்து எடுத்த மணத்தக்காளி வத்தலை இதை சேர்த்துக்க போகிறோம். இந்த மணத்தக்காளி வத்தல் வந்து வாய் புண்ணு வயிறு புண்ணுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இதில் இருக்கிற தோற்பு கசப்பு தன்மை வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு 10 டேஸ்க்கு ஒன்ஸ் இந்த மணத்தக்காளி வத்தல் இந்த மாதிரி குழம்போ இல்லை வத்தல் சாதம் கூட சாப்பிடலாம். உப்பு பெசரி சாப்பிடும்போது அது ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. இப்போ இது கொதிச்சு வந்துடுத்து, அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இந்த பக்கம் நம்ம அகெயின் 1 டீஸ்பூன் நல்லெண்ணெய் வச்சுக்க போகிறோம். வச்சுட்டு அதுக்கு கடுகு கருவேப்பிலை தாளித்து கொட்ட போகிறேன். இப்போ எண்ணெய் காஞ்சிடுது. இதில் 1/2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். இந்த கடுகு வெடிக்கட்டும். இப்போ இதில் கருவேப்பிலை துண்டையும் சேர்த்துக்க போகிறேன். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு இந்த கருவேப்பிலையும் கடுகு தாளிச்சதையும் இந்த குழம்புல சேர்த்துக்க போகிறோம். இந்த குழம்பு வந்து செம்ம டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் விட்டு சுடசாதத்தில் பிசைஞ்சு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும் இந்த குழம்பு சாதம். இந்த மணத்தக்காளி வத்தலை அடிக்கடி சமையலில் சேர்த்துக்கோங்க, நல்லது. அவ்வளோதான், இதுவும் ரெடி ஆகிடுதுங்க. இந்த உருளைக்கிழங்கு ஃப்ரையும் சூப்பராக ரெடி ஆகிடுது. போல் மெடிசனல் வேல்யூ இருக்கிற ஐட்டம்லாம் இருக்கு இல்லையா, சுண்டைக்காய், மணத்தக்காளி வத்தல், அதெல்லாம் வந்து ரொம்பவும் உடம்புக்கு நல்லது. பிபி சுகர் இருக்கிறவங்களுக்கு சரி, பிபி சுகர்லாம் வராமலும் தடுக்கும். இதெல்லாம் அடிக்கடி நம்ம சமையலில் சேர்த்துக்கும் போது ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த டிஷ் இது வரைக்கும் ட்ரை பண்ணலைன்னா இதேமாதிரி மணத்தக்காளி வத்த குழம்பு அரைச்சி விட்டு பண்ணிவிட்டு அதுக்கு இந்த மாதிரி உருளைக்கிழங்கு கரமது பொடி போட்டு பண்ணி சாப்பிடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதே சமயத்தில் இந்த சுண்டைக்காவோட மணத்தக்காளி வத்தலோட கசப்பு துவர்ப்பெல்லாம் இதில் தெரியாது. அது உடம்புக்கும் நல்லதுன்ற உங்களுக்கு மெடிசனல் வேல்யூ இருக்கிறத அடிக்கடி சேர்த்துக்கிறதும் ஹெல்த்துக்கு நல்லதாக இருக்கும். வீட்லேயே இந்த மாதிரி எலுமிச்சம்பழ ஊறுகாய் சிம்பிளாக பண்ணிடலாம். இதை நான் வந்து கட் பண்ணி மஞ்சப்பொடி போட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பை போட்டு ஒரு வாரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நீங்கள் கட் பண்ணி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும் டெய்லி ஒரு தடவை. இதை ஃப்ரிட்ஜில் கூட வச்சுக்கலாம். இந்த 1 வீக் ஊறிடுத்து இது. இதுக்கப்புறம் இப்போ ஊறுகாய்க்கு காரம் போட போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் வச்சுட்ருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட்டு 1 டேபிள் ஸ்பூன் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு போட்டுட்டு கடுகு வெடிக்கட்டும். வெடித்ததும் இதில் காரத்துக்கு ஏற்ப நீங்கள் போட்டுக்கலாம். கடுகு வெடிச்சுட்டே இருக்கும்போதே நம்ம இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கடுகு வெடித்ததும் இப்போ உங்கள் காரத்துக்கு ஏற்ப போட்டுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி வரமிளகா பொடி வந்து ஒரு 4 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இந்த ஊறுகாய்க்கு தகுந்தது. உங்களுக்கு காரம் எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கலாம். அதில் வந்து பெருங்காயத்தூள் நிறைய சேர்த்துக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க, நல்ல வாசனையாக இருக்கும். அப்போ தான். நான் பெருங்காயத்தூளாகவே வச்சுருக்கேன். அப்புறம் இதில் 1 டீஸ்பூன் வெந்தய பவுடர், வறுத்து பவுடர் பண்ண வெந்தயம் இது வீட்லேயே, அது 1 டீஸ்பூன் சேர்த்துக்கிறேன். பெருங்காயம் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன், நல்ல வாசனையாக இருக்கும் அப்போ தான் ஊறுகாய். அவ்வளோதான், இது வரட்டுடும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுன்ட்டு இந்த ஊறுகாய்க்கு இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறோம். ஏற்கனவே உப்புல தான் ஊறி இருக்கு. ஒரு அரை டீஸ்பூன் உப்பு இதோட சேர்த்துக்கிறேன் நான். சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுன்ட்டு அந்த ஊறுகாயில் கொட்டிக்க போகிறோம். அவ்வளோதான். இதுக்கு மேலே கருக விடக்கூடாது இதை. இன்னும் கொஞ்சம் பெருங்காயம் மட்டும் நிறைய சேர்த்துக்கோங்க வாசனைக்கு. அதான் ஊறுகாய் நல்லா மணமாக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த கிளாஸ் பவுலில் இருக்கிற கட் பண்ணி மஞ்சப்பொடி உப்பு போட்டு ஒரு வாரம் ஊற வச்சா இந்த எலுமிச்சம்பழத்தில் நம்ம போட்டுற போகிறோம். ஊறினதுக்கப்புறமா இந்த எலுமிச்சம்பழம் நல்லா இந்த மாதிரி காரம் போட்டு விட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக நல்லா வரும். இந்த காரத்தை நல்லா நம்ம இப்போது கலந்து விட்டுக்க போகிறோம். அவ்வளோதான். சூப்பராக இந்த சாதத்து கூட நல்லெண்ணெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்ற மாதிரி இந்த மணத்தக்காளி வத்த குழம்போ இந்த உருளைக்கிழங்கு கரமது பொடி போட்ட ஃப்ரையும் ரெடி ஆகிடுது. இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது கூடவே இந்த ஊறுகாய் தயிர் சாதத்துக்கு தொட்டுன்னு சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்கும். இது மாதக்கணக்காக நீங்கள் வச்சுட்டு இருக்கலாம். இந்த ஊறுகாவை ஒரு வருஷம் கூட வரும், நல்லா தாங்கும். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டாக. நீங்களே வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக்ஸ் கொடுங்க. இந்த Aroma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.